ஸ்ரீ குருபியோ அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று வெள்ளிக்கிழமை அதனால் நாம் மகாலட்சுமி அன்னையை வணங்கி நமது இல்லத்தில் செல்வ செழிப்பு ஏற்பட வந்த செல்வம் நிலையாக தங்க ஸ்ரீ மகாலட்சுமி நம் இல்லத்தில் நிரந்தரமாக வாசம் செய்ய நம் மகாலட்சுமியை வணங்கி லட்சுமி தேவியின் கீத உபச்சார பாடல் பார்க்கலாம் இதை தினமுமே சொல்லலாம் அல்லது செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் சொல்வதால் செல்வம் சேரும் அதிர்ஷ்டத்தை கொடுப்பாள் லட்சுமி தேவி வறுமை நீங்கி செல் உண்டாக ஆரம்பிக்கும் குடும்பத்தில் அமைதி மற்றும் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும் வெள்ளிக்கிழமை காலை அல்லது மாலை வேளையில் ஐஸ்வர்ய கோலமிட்டு அல்லது தாமரை வடிவிலான கோலம் போட்டு அதன் மீது ஐந்து முக குத்து விளக்கு ஏற்றி இந்த பாடலை பாடி வழிபட அந்த வீட்டில் லக்ஷ்மி நிரந்தர வாசம் செய்வாள் இப்படி செய்தால் கன்னிப்பெண்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும் என்பது நம்பிக்கை மனதில் வேண்டுதல்கள் வைத்து இந்த பாடலை சொல்ல கோரிக்கைகள் விரைவில் நிறைவேறும் நீங்கள் இதுவரை பார்த்திராத அரிய பாடல் இது நமக்கெல்லாம் வேதங்களின் படியோ கடவுளை வழிபட முடியாது என்பதால் எளிய முறையில் இந்த பாடலை பாடி அம்பாளை ஆராதிக்கலாம் லட்சுமி தேவி மனம் குளிர்ந்து நேர்மையான வேண்டுதல்களை பூர்த்தி செய்வாள் இந்த பாடல் வரிகள் லட்சுமி தேவியை குறிக்கிறது லக்ஷ்மிக்கு பதிலாக நாம் பிரார்த்தனை செய்ய விரும்பும் மற்ற கடவுளர்களின் பெயரையும் மாற்றம் செய்து இதை அந்த கடவுளுக்கான பிரார்த்தனை பாடலாகவும் நாம் பாடலாம் இந்த பாடலில் பூஜையில் செய்யப்படும் மையமாக உள்ளது தூய்மையான யார் ஒருவர் இதை சொல்கிறார்களோ அல்லது கேட்கிறார்களோ அவர்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் தீர்க்க ஆயுள் ஆரோக்கியம் பெறலாம் பூர்வ ஜென்ம பாபங்கள் படிப்படியாக குறைய தொடங்கும் தடைப்பட்ட மங்கள செயல்கள் விரைவில் நடந்தேறும் குடும்பத்தில் சுபிக்ஷம் உண்டாகும் நம்ம இப்போ பாடலை பார்க்கலாம் श्री महालक्ष्मी गीतोपचारं शास्त्रोक्त पूजै सिलर् वेदोक्त पूजै सिलर् लक्ष्मी न्ोल् गणते पाड गीतोपचारं नापचारं शास्त्रोक् पूज वेदोक् पूज स लक्ष्मि तन् पोल् गाड् गीतोपचारं नाो பாரம் செய்வோம் அழகு சொட்டும் உந்தன் முகத்தை மனதில் நாங்கள் தியானம் செய்து லக்ஷ்மி உந்தன் சக்தி வந்திடவே நாங்கள் ஆவாகணம் செய்திடுவோம் லக்ஷ்மி உந்தன் சக்தி வந்திடவே நாங்கள் ஆவாகணம் செய்திடுவோம் தியாயாமி ஆவாகயாமி சிம்மாசனத்திற்கு நாங்கள் எங்கு செல்வதம்மா லக்ஷ்மி இந்த சிறு ஆசனத்தை நீயும் அன்புடனே ஏற்றுக்கொள்வாய் நீயும் அன்புடனே ஏற்றுக்கொள்வாய் ரத்ன சிம்மாசனம் சமர்ப்பயாமே காலலம்ப பாத்தியம் நாங்கள் உனக்கு சுத் கொண்டு வந்து லக்ஷ்மி பவித்திரமான உந்தன் பாதங்களை சுத்த செய்து அலங்கரிப்போம் பவித்திரமான உந்தன் பாதங்களை சுத்தம் செய்து அலங்கரிப்போம் பாதயோகோபாதியம் சமர்ப்பயாமி மனம் கமழும் சுத்த ஜலத்தினால் நல்ல சந்தனமும் பூக்களும் சேர்த்து லக்ஷ்மி அனுகிரகிக்கும் உந்தன் கரங்களில் நாங்கள் அர்த்தியம் இதை கொடு நாங்கள் அர்க்யம் அர்க்யம் சமர்ப்பயாமி செய்வதற்கு ஜலம் மூன்று முறை அளித்திடுவோம் லக்ஷ்மி மூன்று வித பாபங்களை போக்க ஜலத்தை மூன்று முறை அருந்திடுவாய் லக்ஷ்மி மூன்று முறை அருந்திடுவாய் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி மங்களங்கள் எங்கள் கிரகத்தில் எப்பொழுதும் நடந்து வர லக்ஷ்மி பசுவின் பாலில் தேனை விட்டு நாங்கள் மதுபர்க்கம் சமர்ப்பிக்கின்றோம் நாங்கள் மதுபர்க்கம் சமர்ப்பிக்கின்றோம் மதுபர்க்கம் சமர்ப்பயாமே ஏலக்காயும் குங்கும பூவும் நல்ல பச்சை கற்பூ புறமும் மணக்கும் லக்ஷ்மி தீர்த்தத்துடன் கங்கை கலந்து நாங்கள் ஸ்நானம் செய்ய சமர்ப்பிக்கின்றோம் லக்ஷ்மி தீர்த்தத்துடன் கங்கை கலந்து நாங்கள் ஸ்நானம் செய்ய சமர்ப்பிக்கின்றோம் ஸ்நானம் சமர்ப்பயாமி ஸ்நானானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி சின்னஞ்சிறு பட்டு வஸ்திரங்கள் உந்தன் மேனியிலே சாற்றிடுவோம் உந்தன் மேனி லக்ஷ்மிப்பது போல் எங்கள் குடும்பமெல்லாம் ஜுவலித்திடுமே எங்கள் குடும்பமெல்லாம் ஜுவலித்திடுமே வஸ்தோத்தரியம் சமர்ப்பயாமி பூநூலுடன் ஆபரணமும் உந்தன் சிவந்த மேனி பழ பழ லக்ஷ்மி ஐஸ்வர்யங்கள் நிலைத்திடவே நாங்கள் உனக்கு சாற்றி மனம் மகிழ்வோம் லக்ஷ்மி ஐஸ்வர்யங்கள் நிலைத்திடவே நாங்கள் உனக்கு சாற்றி மனம் மகிழ்வோம் ஆபரணான் சமர்ப்பயாமி கிரகத்தில் உள்ள பெண்களுக்கெல்லாம் என்றும் சௌபாகியங்கள் நிலைத்திடவே லக்ஷ்மி சந்தனமும் குங்கும போட்டும் நல்ல அக்ஷதையுடன் அலங்கரிப்போம் உள்ள பெண்களுக்கெல்லாம் என்றும் சௌபாகியங்கள் நிலைத்திடவே லக்ஷ்மி சந்தனமும் குங்கும போட்டும் நல்ல அக்ஷதையுடன் அலங்கரிப்போம் கந்தாக்சதான் சமர்ப்பையாமி கனகாம்பரமும் முல்லை மொட்டும் உனக்கு நல்ல ஹாரம் கட்டி கல்யாணங்கள் நடந்து வர உந்தன் கழுத்தினே அணிவிக்கின்றோம் லக்ஷ்மி கல்யாணங்கள் நடந்து வர உந்தன் கழுத்தினிலே அணிவிக்கின்றோம் புஷ்பமாலாம் சமர்ப்பயாமி புஷ்பை பூஜையாமி தசாங்கத்தின் வாசனையுள்ள நல்ல சந்தனத்தின் மனத்துடனே லக்ஷ்மிஷ்பும் மணக்கும் தூபம் உனக்கு காட்டுகின்றோம் தூபம் உனக்கு காட்டுகின்றோம் தூபம் ஆக்ராபயாமி சுமங்களியை காக்கும் இந்த நல்ல ஆஜ தீபம் காட்டிடுவோம் லக்ஷ்மி யங்கள் குல தீபத்தை நீயும் என்றென்றும் ஏรక్షిத்திடுவாய் நீயும் என்றென்றும் ஏรక్షిத்திடுவாய் தீபம் दर्शயாமே தூப தீபானந்தரம் ஆசமணீயம் சமர்ப்பயாமே கணிகளுடன் பாயசமும் நல்ல பக்ஷணங்களும் பஞ்சாமதமும் லக்ஷ்மி மந்திரம் சொல்லி ஊட்டுவோருக்கு என்றும் அன்னபூரணி அனுகிரகிப்பாள் லக்ஷ்மி மந்திரம் சொல்லி ஊட்டுவோருக்கு என்றும் அன்னபூரணி அனுகிரகிப்பாள் நைவேத்தியம் நிவேதையாமி மத்தியே மத்தியே அமிர்தபானியம் சமர்ப்பையாமி आचमणीयम् समर्पयामि ஐந்து எண்ணில் குறைவில்லாமல் நல்ல வெற்றிலையும் பாக்கும் வைத்து லக்ஷ்மி ரத்தம் போல் உந்தன் திருவாய் சிவக்க இந்த தாம்பூலத்தை சமர்ப்பிக்கின்றோம் லக்ஷ்மி இந்த தாம்பூலத்தை சமர்ப்பிக்கின்றோம் கற்பூர தாம்பூலம் நிவேதையாமி சமஸ்தோபசாரான் சமர்ப்பயாமி பஞ்ச மகாபாதகங்களும் கணப்பொழுதில் தீரும் இந்த லக்ஷ்மி பாஞ்சாலத்தி ஆராதனையை நீயும் ஏற்று ஏற்றுக்கொள்வாய் பஞ்ச மகாபாதகங்களும் கணப்பொழுதில் தீரும் இந்த லக்ஷ்மி பாஞ்சாலத்தி ஆராதனையை நீயும் மணமகிழ்ந்து ஏற்றுக்கொள்வாய் பஞ்சமுக தீபம் சமர்ப்பயாமி கற்பூரம் வைத்து லக்ஷ்மி குற்றம் குறை அழிந்திடவே இந்த ஹாரத்தியை ஏற்றுக்கொள்வாய் லக்ஷ்மி இந்த ஹாரத்தியை ஏற்றுக்கொள்வாய் கற்பூர நீராஞ்சனம் தர்ஷையாமி ஆச்சமணியம் சமர்ப்பயாமி ரக்ஷாந்தாரையாமி ஸ்ரீமேண்ணும் મંદિરத்தை சொல்லி நாங்கள் மந்திரபுஷ்பம் அளித்திடுவோம் लक्ष्मी स्वर्णபுஷ்ப 파리jataதிச் சத்ர சாமராதிகளை சமர்ப்பிக்கின்றோம் लक्ष्मी स्वर्णபுஷ்ப 파리jataதிச் சத்ர சாமராதிகளை சமர்ப்பிக்கின்றோம் மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி स्वर्णபுஷ்பம் சமர்ப்பயாமி पारिजातपुष्पं समर्पयामि छत्रसामरादौ समस्तोपचारान् समर्पयामि यानि कानि च पापाणि जन्मान्तरकृतानि च लक्ष्मी तानि तानि विनश्यन्ति प्रदक्षिणपते पते லக்ஷ்மி பிரதட்சிண பதே பதே இந்த மந்திரத்தை சொல்லினாங்கள் ஆத்மாவை பிரதக்ஷம் செய்தோம் லக்ஷ்மி பூர்வஜன்ம பாபங்களெல்லாம் நாளடைவில் குறைந்திடுமே லக்ஷ்மி பூர்வ ஜென்ம பாபங்களெல்லாம் நாளடைவில் குறைந்திடுமே அஞ்சலி முத்திரை செய்து கொண்டு நாங்கள் நமஸ்கரித்து வேண்டுகின்றோம் லக்ஷ்மி இப்பேற்பட்ட சுப தினத்தில் ஆசிகளை நீயும் பக்தர்களுக்கு கொடுத்திடுவாய் லக்ஷ்மி இப்பேற்பட்ட சுப தினத்தில் ஆசிகளை நீயும் பக்தர்களுக்கு கொடுத்திடுவாய் பிரதக்ஷ நமஸ்காரான் சமர்ப்பயாமி நோய் நொடிகள் தீர வேண்டும் எங்கள் உத்தியோகங்களை காக்க வேண்டும் லக்ஷ்மி பக்தர்களாக வாழ வேண்டும் நாங்கள் நல்ல பெயர் எடுக்க வேண்டும் நோய் நொடிகள் தீர வேண்டும் எங்கள் உத்தியோகங்களை காக்க வேண்டும் லக்ஷ்மி பக்தர்களாக வாழ வேண்டும் நாங்கள் நல்ல பெயர் எடுக்க வேண்டும் பிரார்த்தனாம் சமர்ப்பயாமே உந்தன் வரவை காணாமல் மற்ற தேவர் எல்லாம் காத்திருக்கார் லக்ஷ்மி புனராகமணம் பவது என்று நாங்கள் மங்களத்தை பாடுகின்றோம் லக்ஷ்மி புனராகமணம் பவது என்று நாங்கள் மங்களத்தை பாடுகின்றோம் சமர்ப்பயாமி சமர்ப்பயாமே புனராகமணாய புனராகமணாயத்தே மங்களங்கள் எங்கள் கிரகத்தில் எப்பொழுதும் நடக்க வேண்டும் லக்ஷ்மி மங்களவாத்தியம் மங்கள வார்த்தைகள் எங்கள் காதுகளில் என்றும் ஒலி வேண்டும் மங்களங்கள் எங்கள் கிரகத்தில் எப்பொழுதும் நடக்க வேண்டும் லக்ஷ்மி மங்களவாத்தியம் மங்கள வார்த்தைகள் எங்கள் காதுகளில் என்றும் ஒழிக்க வேண்டும் மங்களங்கள் எங்கள் கிரகத்தில் எப்பொழுதும் நடக்க வேண்டும் லக்ஷ்மி மங்களவாத்தியம் மங்கள வார்த்தைகள் எங்கள் காதுகளில் என்றும் ஒளி வேண்டும் மங்களகரமாய் முடித்து வைத்தாய் நீயும் மங்களம் பாட வைத்தாய் லக்ஷ்மி பாடுங்கள் மங்களம் எல்லோரும் மங்களம் ஜெயமங்களம் மங்களம் ஜெயமங்களம் மங்களகரமாய் முடித்து வைத்தாய் நீயும் மங்களம் பாட வைத்தாய் லக்ஷ்மி பாடுங்கள் மங்களம் எல்லோரும் மங்களம் ஜெயமங்களம் மங்களம் ஜெயமங்களம் मङ्गलं जयमङ्गलम् मङ्गलं जयमङ्गलम् वेदोक् पूज शास्त्रोक् पूज लक्ष्मी தேன் பொழிந்த கானத்தை பாடி நாங்கள் கீதோபாரம் செய்தோம் லக்ஷ்மி தேன் பொழிந்த கானத்தை பாடி நாங்கள் கீதோபசாரம் செய்தோம் லக்ஷ்மி தேன் பொழிந்த கானத்தை பாடி நாங்கள் கீதோபசாரம் செய்தோம் மங்களம் ஜெயமங்களம் मङ्गलं जय मङ्गलं मङ्गलं जय मङ्गलं मङ्गलं जयमङ्गलं मङ्गलं जय मङ्गलं मङ्गलं शुभमङ्गलं मङ्गलं जय मङ्गलं मङ्गलं शुभमङ्गलं मङ्गलं जय मङ्गलं मङ्गलं शुभमङ्गलम् அனைவரும் இந்த பாடலை தினந்தோறுமே பாராயணம் செய்வோம் அல்லது செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பண்டிகை காலங்களில் இதை தவறாமல் பாராயணம் செய்வோம் நோய் நொடிகள் நீங்கி ஆரோக்கியம் பெறுவோம் சக்கல சௌபாகியத்துடன் வாழ்வோம் நல்லதே நடக்கும் நமஸ்காரம்